என்னடா பொறி உருண்டைய பாக்குற மாதிரி போனையே பார்த்துட்டு இருக்க?
இல்லை, ஓனர் அம்மா என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போனாங்க, அதான் பேசுவாங்களான்னு ஃபோனையே பார்த்துட்டு இருக்கேன்.
இந்நேரம் சாராய கடையை சாத்தி இருப்பான். இவரு பத்து மணிக்கு காதலுக்கு காத்துட்டு இருக்காரா?
காதலுக்கு நேரம் காலம்லாம் கிடையாதுடி.
ஆனா காத்து கருப்புக்கு இருக்குடா.
அண்ணா, இந்த மண்ணில தான் திருட போறோமா?
ஆமாண்டா, இந்த பண்ணையில் velaikaran மட்டும்தான் இருக்கான், ஈஸியாக திருடிடலாம்.
என்னண்ணே நாய் இருக்குன்னு சொல்லவே இல்லை.
அதுக்கு தாண்டா ரொட்டி பாக்கெட் வாங்கி கொடுத்தேன். இறாத எங்கடா பாதி தான் இருக்கு, மீதி எங்கடா? பேதியில் போவேன். உன்னெல்லாம் வச்சுட்டு கோழி இல்லை, ஒரு கொசு கூட தின்ன முடியாதா?
அண்ணா நாய் உடியா இருக்கணும்.
என்னையா சத்தம்?
தெரியலடி, ஒரு குருட்டு பூனை தான் அங்கே சுற்றிட்டு இருந்துச்சு.
திருட்டு பூனையா இருக்க போறோய்.
இல்லை இல்லை, அது கிழட்டு பூனை தான், ஒன்றும் பண்ணாது.
கேட்டு பூனைக்கு இருட்டுல என்ன வேலை?
திருட்டு பூனையாக வந்தாலும் நம்ம முரட்டு நாய் இருக்குடி, பார்த்துக்கலாம்.
அது நேரம் எந்த திருட்டு பயலைய நக்கிட்டு இருக்கோம்?
சரி, இனிமே ஓனரம்மா பேச மாட்டாங்க, நம்ம உறவினர்கிட்ட பேசுவோம். ஆ அண்ணா, நான் தான் பேசுகிறேன். யாருன்னு தெரியலையா? நீங்கள் காட்டுறாங்குறிச்சி கருப்பு தானே? செருப்பா? அப்படி யாரும் நமக்கு தெரியாத.
டேய், அவனை திட்டான்டா, ராங் நம்பர் வைடா.
அத்தாடி,
நாய்க்கு ரொட்டி போட்டாச்சு, இவனுக்கு என்னென்ன போடுறது?
இவனுக்கெல்லாம் பத்து பண்ணியை வெட்டி போட்டாலும் கட்டுப்படி ஆகாரா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
இப்ப யாருக்குடா கால் பண்ற?
எங்கள் அத்தைக்கு பண்ணுறேன்டி.
உனக்கு அத்தலாம் இருக்கா?
ஆ அத்தை, நான் தான் பேசுகிறேன். யாருன்னு தெரியலையா?
ஏடா, நான் தான் பேசுறேனா? நீ என்ன நாட்டுக்கே பெரிய ராஜாவா? பேர சொல்றா.
நான் தான் த குலோத்துங்க பிரணவ பாவலன் குப்பம் பேசுகிறேன். இப்போ தெரியுதா? இதான் என் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் பொண்ணு எப்படி இருக்கா? காலேஜ்லாம் முடிச்சு விட்டாளா? சின்ன பிள்ளையில நானும் உங்கள் பொண்ணு சுத்தாத இடமே இல்லத்த. மாமா மாமான்னு காலையே சுற்றிட்டு இருப்பா.
இவன் எப்போ ஃபோன் பேசி முடிக்க போறான், நம்ம எப்போ திருட போறோம்?
இந்த விஷயத்தில் அவசரப்படக்கூடாதா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
அப்புறம் சின்ன பிள்ளையில உங்க பொண்ணு தோடை தொலைச்சு விட்டு மூஞ்சி தொங்கி போய் வந்துச்சு. நான் தான் எங்கள் அப்பத்தா தோடை அறுத்துட்டு வந்து அது அழுகை நிப்பாட்டினேன்.
ஆடா பாவி, பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்து ஊரில் தோடு தெரிந்து போச்சுன்னு ஒரு பாட்டி தூக்கில் தொங்குச்சு. அதுக்கு காரணம் இவன் தான்.
என்னென்ன சொல்ற?
ஆமாண்டோய், இவன்கிட்ட கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும்.
அப்புறம் ஒரு நாள் நீங்களும் மாமாவும் ஊருக்கு போயிட்டீங்க. உங்கள் பொண்ணு மட்டும் தனியாக இருந்துச்சு.
ஹலோ, என்ன கட் ஆயிடுச்சு?
கட் ஆகலடா, உங்க அத்தை கட் பண்ணிட்டாங்க.
ஏண்டி?
ஏண்டா அத்தைக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா, மாமா நல்லா இருக்காரான்னு கேட்காம அத்தை பொண்ணை பத்தியே பேசிட்டு இருந்தா அவங்களுக்கு கோவம் வராதா?
அது கூட பரவாயில்லடி, அத்தை பொண்ணு தனியா இருக்கும் போது என்னென்ன பண்ணானோ?
நான் ஒன்றும் பண்ணலை, அது தனியாக இருந்துச்சு. எங்கள் அம்மா கூப்பிட்டு போய் துணையாக இருந்தேன், அவ்வளோதான்.
இவன் யார்கிட்டனா தனியா பேசிட்டு இருக்கான்?
இவன் தனியாக இருந்திருந்து பைத்தியமே இருப்பான்டா.
ஆ பங்காளி, நான் தான் குலோத்துங்க பிரணவ பாவன் பேசுகிறேன். ஆ இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோ. நான் உங்கள் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்துட்ருக்கேன்.
மேய்க்கிறது கோழி, இவரு மேனேஜரா. தட்டு தட்டு.
என்னடா பேசி முடிச்சிட்டானா?
இல்லைண்ணே, இப்பதானே அள்ளி வீசிக்கிட்டு இருக்கான்.
ஆ மச்சான், நான் தான் குலோத்துங்க பிரணவ பாவலன் பேசுகிறேன். ஆ இதான் இதான் நம்பரு. ஆ சேவ் பண்ணிக்க சேவ் பண்ணிக்க.
என்னடா ஆச்சு?
பங்காளி போய் மச்சான் வந்திருக்கானே.
இன்னுமாடா முடியல.
சரிக்கா, நான் நாளைக்கு பேசுகிறேன். ம், வாழ்க்கை நம்மளை தனிமைப்படுத்தும் போது ஃபோன் இருந்தால் பொழுது போயிடும் போலயே.
உங்களை தனிமையாக்குனதே அந்த போன் தான்டா.
டேய், நீ என்னடா வெளியில சுத்திட்டு இருக்க?
விடிஞ்சு போச்சுடா வெண்ண.
டேய், யாரா நீங்க?
என்னண்ணே ஃபோன் பேசி முடிச்சிட்டீங்களா?
ஃபோன் பேசி முடிச்சிட்டியாவா? முடிச்சிட்டா. நீ யாரா?
அண்ணா அண்ணா ஏஞ்சிண்ணே, ஃபோன் பேசி முடிச்சுட்டாரா, சீக்கிரம் ஏஞ்சிண்ணே. அண்ணா
மணி என்னடா?
அண்ணா மணி என்னண்ணே?
ஏழு.
ஏழாண்ணே.
ஏழா?
இங்க எதுக்குடா தூங்குறீங்க?
அவனே வந்து எழுப்புற அளவுக்கா தூங்கிட்டு வந்திருக்கோம்.
டேய், உங்களை தான்டா கேட்குறேன், இங்க என்னடா தூங்கிட்டு இருக்கீங்க? பாம்பு தேளு கடிச்சா என்னடா பண்ணுவீங்க?
ரொம்ப நல்லவரா இருக்கிறாருண்ணே.
வாயை மூடிட்டு வாடா.
No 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 இல்லை நோ.
யாரா உன் சொந்தக்காரனா?
இல்ல, என்னை சோதிக்க வந்திருக்காங்க.